அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. மனித வாழ்க்கையானது பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னாரு பொது உடைமை சித்தாந்தத்தின் தந்தை கார்ல் மார்க்ஸ் அவர்கள். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இங்கே இல்லாமை நிலை வர வேண்டும்னு போராடினார். அவர் சொன்ன வழியில் என்னுடைய வாழ்க்கை எனக்கு மட்டும் பயன்படாமல் இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும், குறிப்பாக இன்றைய இளைஞர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இந்த நாள்தோறும் நம்பிக்கை தத்துவம் எதுக்குன்னா, இன்றைய இளைஞர்கள் பெரும்பாலும் சின்ன சின்ன தோல்விகளுக்கு கூட தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. தற்கொலை செய்கிறது கோழைத்தனமான ஒரு முடிவு. அது மட்டும் இல்லை, சாணி எது சந்தனம் எது அப்படின்னு தெரியாமல், பாகுபாடு தெரியாமல் இருக்கிறாங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமல் வாழ்கிறாங்க. எதை ஆதரிக்கணுமோ அதை புறக்கணிக்கிறாங்க, எதை புறக்கணிக்கணுமோ அதை ஆதரிக்கிறாங்க. இந்த அவலநிலை மாற வேண்டும். அப்துல் கலாம் ஐயா அவருடைய கனவை இன்றைய இளைஞர்கள் நனவாக்க வேண்டும் என்பது சமூக பற்றாளர் gnanasiththanஇன் எனது வேண்டுகோள். இன்றைய நம்பிக்கை தத்துவத்தில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு விஷயம். ஒன்று, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, முட்டாள்தனமாக இருக்கக்கூடாதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, நான் மேல் ஜாதி நீ கீழ் ஜாதி, நான் ஆண்ட பரம்பரை நீ அடிமை பரம்பரைன்னு பாகுபாடு பார்க்கக்கூடாது, காட்டு மிராண்டித்தனமாக இருக்கக்கூடாதுங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்ல நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது நல்ல நேரம் எது கெட்ட நேரம் எது, ராகு காலம் யம கண்டம் இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இந்த நேரம் எப்படி வந்துச்சு? முதல்ல சூரியன் உதிக்கிறத வச்சு சூரியன் மறையிறத வச்சு தான் நேரத்தை கணக்கிட்டாங்க பண்டைய காலத்தில். நாள்பட நாள்பட எகிப்தில் சூரியனை வச்சு அந்த காலத்தை கணிச்சாங்க. அதன் பிறகு ரெண்டு குடுவை வச்சுக்கிட்டாங்க. மணலை நிரப்பி அந்த மேலே ஒரு குடுவை கீழே ஒரு குடுவை, மணல் மேலேருந்து கீழே அந்த துகள் வந்து அந்த துளை வழியாக கொட்டும், அதை வச்சு நேரத்தை கணக்கிட்டாங்க. ஆனால் இப்படி நாள்பட நாள்பட காலம் மாற்றத்தின் வளர்ச்சியில் 16ஆம் நூற்றாண்டில் கடிகாரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ பீட்டர் ஹென் ஹெலன் அப்படிங்கிறவர் வந்து ஜெர்மனி நாட்டுக்காரர். அவர் வந்து வாட்சை கண்டுபிடிக்கிறார், கடிகாரத்தை. அதன் பிறகு பெண்டுலம் வச்ச கடிகாரத்தை கலீலியோ அவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. பெண்டுலம் உங்களுக்கு தெரியும், பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டுலம் வந்து டிக் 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 டிக்னு ஆடும். அந்த பெண்டுலம் கடிகாரம் கலீலியோ கண்டுபிடிச்சார். அதன் பிறகு ஆப்ரஹாம் லூயிஸ் அப்படிங்கிறவர் ரிஸ்ட் வாட்சை கண்டுபிடிச்சார். ரிஸ்ட் வாட்சு கை கடிகாரம். அதன் பிறகு இப்போ டிஜிட்டல் வந்துருச்சு. அப்புறம் செல்ஃபோன் வந்த பிறகு எல்லாமே செல்ஃபோனு ஆக்குபை பண்ணிருச்சு. இப்போ முன்னெல்லாம் வந்து கேலண்டர் தனியாக இருந்தது, நியூஸ் பேப்பர் தனியாக இருந்தது, கடிகாரம் தனியாக இருந்தது. ஆனால் மொத்தமாக செல்ஃபோன் வந்த பிறகு மொத்தமாக எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிருச்சு. வாட்ச் இப்போ மேக்ஸிமம் யாரும் கட்டுறதில்ல, நியூஸ் பேப்பர் படிக்கிறதால எல்லாமே இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் இப்போ நல்ல நேரம் கெட்ட நேரத்தை எதுக்கு நம்ம பார்க்குறோம்? நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறத வந்து நம்ம நல்லதை செய்கிறது எல்லா நேரமும் நல்ல நேரம் தான், கெட்டதை செய்கிற எல்லா நேரமும் கெட்ட நேரம் தான். அதனால் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கக்கூடாது. இன்னொன்று, நல்ல நேரம் பார்த்து நம்ம ஒரு மலை உச்சியில் போய் நிற்கிறோம், நல்ல நேரமாக இருக்குது அப்படின்னு கீழே குதிச்சா நம்மளுக்கு அடிபடாமல் போயிடுமா? சரி, கெட்ட நேரம்னு சொல்லி நம்ம சாப்பிடாமையோ இல்லை மூச்சு விடாமையோ இது கெட்ட நேரம் அதனால் நம்ம மூச்சு விடாமல் இருக்கணும் அப்படின்னு இருந்தோம்னா நம்மளால் இருக்க முடியுமா? அதனால் நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்காம அல்லும் பகலும் பாடுபட்டால் தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி வரும். உலக பணக்காரர்கள் எல்லாத்தையும் போய் பாருங்களேன், யாருமே வந்து ராப்பகலாக கஷ்டப்பட்டு தான் அந்த நிலைமையை அடைஞ்சிருப்பாங்க. வாட்சை பார்த்துக்கிட்டு நல்ல நேரத்தை பார்த்துட்டு அவங்களாம் உலக பணக்காரர்களாக ஆகலை. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களும் அதே மாதிரி தான் 24 மணி நேரமும் எந்த டைம்னு அவருடைய வாழ்க்கையிலே அவர் சொல்கிறார், நான் வந்து நேரத்தையே நான் பார்க்க மாட்டேன், கடிகாரத்தையே நான் பார்க்க மாட்டேன் அப்படிம்பார். அதனால தான் அவர் 1000க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சார். அறிவியலின் தந்தை அப்படின்னு அவர் நம்ம அழைக்கிறோம். அதனால் மின்சார பல்பை கண்டுபிடிச்சார். இருண்டு கிடந்த இந்த உலகத்தை பகலாக மாற்றினார். இன்றைக்கி வந்து லைட் இல்லைன்னா நினச்சி பாருங்கள், பல்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத ஒரு அரை மணி நேரம் கரண்ட் கட்டானாவே நம்மளால் இருக்க முடியல. அந்த மாதிரி இப்போ அறிவியல் கண்டுபிடிப்பு பெரும்பாலும் ராப்பகலாக கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சதுனால தான் அந்த கண்டுபிடிப்புகள்லாம் வந்துச்சு. அதனால் நல்ல நேரம் கெட்ட நேரமெல்லாம் பார்க்கக்கூடாது, முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம இன்றைக்கி இந்த சமூகத்தில் நான் மேலே நீ கீழே அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. அப்புறம் நான் ஆண்ட பரம்பரை நீ அடிமை பரம்பரைன்னு பாகுபாடோட பண்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, காட்டு மிராண்டித்தனமாக இருக்கிறாங்க. கம்ப்யூட்டர் காலத்துலேயும் இந்த ஜாதிய பாகுபாடுகள் எதுக்கு இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. மனித இனமானது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு தான், அதாவது குரங்கிலிருந்து தான் மனித இனமானது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்தது. குறிப்பாக ஆஸ்ட்ரலோ பித்தாகஸ் அப்பரன்சஸ் அப்படிங்கிற குரங்கினத்திலேருந்து அது நாள்பட நாள்பட ஹோமோ ஹேபிலஸ் அப்படின்னு மாறி ஹோமோ எரக்டஸ் அப்படின்னு மாறி அடுத்தது ஹோமோ நியாண்டர்தலாக மாறி அப்புறம் இப்போ நம்ம ஹோமோ சேப்பியன்ஸாக இந்த இப்போ இருக்கிற மனித வகை வந்து ஹோமோ சேப்பியன்ஸ். இப்போ பூமி தோன்றி 460 கோடி ஆண்டுகள் ஆகுது. பூமியிலிருந்து மனித இனம் தோன்றி 3 லட்சம் வருஷம் ஆகுது. இப்போ குரங்கிலிருந்து தான் மனிதன் பிறந்தான் அப்படின்னு ஒரு சினிமா பாட்டு கூட இருக்குது. வானத்தை பார்த்த பூமியை பார்த்த மனுஷனை இன்னும் பார்க்கலையே அப்படிங்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படத்தில் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய அந்த பாட்டில் சந்திரபோஸ் அவர்கள் இசையமைப்பில் மிக அருமையான கருத்தாளமிக்க பாட்டு. வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே அப்படின்ற பாட்டில் அந்த பாட்டு ஃபுல்லாகவே அர்த்தமான வரிகள் நிறையா இருக்கும். உள்ளே போன அத்தனை பேரும் குத்தவாளி இல்லைங்கோ, வெளியில் உள்ள அத்தனை பேரும் புத்தன் காந்தி இல்லைங்கோ அப்படின்னு அந்த பாட்டு அருமையான பாட்டு. அந்த பாட்டில் இது வரும். குரங்கிலிருந்து பிறந்தானா குரங்கை மனிதன் பெற்றானா, யாரை கேள்வி கேட்பது டார்வின் இல்லையே அப்படின்னு அந்த பாட்டில் வரும். மறுபடியும் நீங்கள் டைம் இருந்தால் கேட்டு பாருங்கள். டார்வின், சார்லஸ் டார்வின் அவர்கள் குரங்கிலிருந்து தான் மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான்னு அறிவியல் பூர்வமாக ஆதாரத்தோடு நிரூபித்தார். ஆர்ஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் அப்படிங்கிற புத்தகத்தை 1858 எழுதினார். அதன் பிறகு தான் அவர் சொன்ன காலகட்டத்தில் அவர் சொன்ன கருத்தை எதிர்த்தாங்க. அவரை வீட்டில் சிறையில் வச்சு அடைச்சாங்க, கடுமையான தண்டனைகளை விதித்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதை ஏற்றுக்கிறாங்க. மனிதன் வந்து குரங்கிலிருந்து தான் வந்தங்கிறது சிம்பன்சி குரங்கு இருக்கு இல்லையா, கொரில்லா குரங்கு, அதனுடைய டிஎன்ஏவும் மனித இப்போ இருக்கிற நம்மளுக்கும் 96% பொருந்தி போகுது. அதனால் இதெல்லாம் ப்ரூஃப் ஆகுது. அதனால் நல்ல நேரம் கெட்ட நேரங்கிற முட்டாள்தனத்தையும் விட்டுறணும். நான் மேலே நீ கீழே அப்படிங்கிற காட்டுமிராண்டி தட்டத்தையும் விட்டுறணும். நல்லதும் கெட்டதும் நம்ம கையில் தான் இருக்குது. சமூக வளர்ச்சி, சமூக மேன்மை, சமூக ஒற்றுமை தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால் இன்றைய நம்பிக்கை தத்துவத்தில் சொல்ல வர்றது என்னென்னா, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காம நீங்களும் ஒரு நல்ல லட்சியத்துக்காக வாழணும். உங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இன்னொன்று, ஜாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி அப்படின்னாரு பாவேந்தர் பாரதிதாசன். அப்புறம் ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னாரு மகாகவி பாரதியார். இது எல்லாமே நம்ம படிப்புக்கு மட்டுமே படித்து மார்க் வாங்காமல் நடைமுறைக்கு கொண்டு வரணும். ஏட்டி சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்கிறது மாதிரி வெறும் ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு ஸ்கூலில் படிச்சுட்டு கடைசியில் அவர் தான் வந்து ஜாதி கட்சி தலைவராக இருக்கிறார். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சமத்துவ கண்ணோட்டத்தோடு இன்றைய இளைஞர்கள் வாழணும். சமூக மேன்மை நோக்கி, சமூக வளர்ச்சியை நோக்கி நம்ம, அதாவது புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு இன்றைய இளைஞர்கள் ஒன்றுபடணும். கலாம் ஐயா கண்ட கனவை நனவாக்கணும் என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை, நம்பிக்கை தத்துவத்தை நான் முடிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.